நாங்கள் கல்யாணத்துக்கு ரெடி ஆகிறோம், உங்களுடைய வாழ்த்துக்களை அள்ளி வழங்குங்கள் என்று நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். நாங்கள் பொய் சொல்ல, உண்மையிலே கல்யாணம். இது வந்து இப்போ திடீரென்று இப்போ சொல்கிற மாதிரி நீங்கள் யோசிக்காதீங்க. அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இலங்கையிலிருந்து
Voice of Anushan team.
Voice of Anushan team.
Okay, இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால் மட்டக்களப்பு மாவட்டம் சுரவணை அடியூற்று எங்களுடைய வீட்டு முற்றத்திலிருந்து தான் நாங்கள் பேசி கொண்டிருக்கோம். இன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இரண்டு விஷயங்கள் நாங்கள் பேச போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு இப்போ எங்களுக்குள்ளே நடக்க போகிற ஒரு நல்ல காரியம் என்ன, ஒரு தனி மனிதனாக இருந்து குடும்பத்துக்குள்ளே போகிற ஒரு விஷயம் என்ன, ஜோடியாக மாறப்புறோம்.
ம். ஆ.
அப்போ அந்த ஒரு விஷயமும், அடுத்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு பயணம் ஒன்று மேற்கொள்ள போகிறோம்ன்ற போன காணொலி நாங்கள் சொல்லியிருப்போம். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய ஊர்கள் வந்து நாங்கள் கீழுக்கு வந்து நாங்கள் குறிப்பிட சொன்னாங்கன்னு குறிப்பிடல பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு நிறைய பேர் முல்லைத்தீவுன்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு தம்புள்ள பொலன்னறுவை அந்த ஏரியாவை வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ எல்லா இடங்களும் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ நாங்கள் இப்போ முல்லைத்தீவுக்கு போக போகிறோமா இல்லை வந்து தம்புள்ள பொலன்னறுவை சைட் போக போகிறோமான்ற முழு விஷயத்தையும் இதில் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு நாளைக்கு ஒரு முக்கியமான அலுவலம் எங்களுக்கு இருக்குன்னு, அதிலிருந்து நாங்கள் மீண்டு வந்தால் தான் நாங்கள் எங்களோட பயணம் வந்து சிறப்பான முறையில் அடுத்த நாளே எங்களால் வந்து தொடங்கக்கூடிய மாதிரி இருக்குமே.
ஆ. ஆ.
நாளைக்கு ரெண்டு முக்கியமான விஷயம் இருக்குது என்ன.
ஆ.
அப்போ அந்த ஒரு ரெண்டு முக்கியமான விஷயத்தில் ஒரு அலுவலாக நாங்கள் இருக்கிறோம், ஒன்றுமே செஞ்சிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில். நேற்று தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு ஏன் வீடியோ போடலன்னு நிறைய பேர் கேள்வி இருக்கும். நேற்று அந்த ஒரு முக்கியமான விஷயத்துக்காக வேண்டி தான் எங்களால் வந்து வீடியோக்கள் எடுக்க முடியாமல் போச்சு. பர்சனலாக வந்து எங்களோட கதை கூடியவங்களுக்கு தெரியும் என்ன, அது ஏற்பாடுகள் இப்போ நடந்து கொண்டு இருக்கு.
ஆ.
ஒருத்தர் சொல்ல முடிப்புமேன்னு சொல்லிட்டு நாங்கள் ஏற்பாடுகள் வந்து பண்ணியிருக்கோம் என்ற முழு விஷயத்தை நாங்கள் தொடர்ந்து பார்க்குறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். அந்த வேலை நம்மளோட சேனல் யாராவது முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ வந்துட்டு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.
ம்.
ஓகே, இப்போ அந்த வேலை பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு இப்போ எங்களுக்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த ஃபங்க்ஷன், அந்த ஒரு சிக்கல் என்ன, இதை தாண்டறதுக்குள்ளே வந்து எங்களுக்கு அந்த போகிற பயணம் வந்து இப்போ எனக்கு ஒரு ஆர்வம் வந்துட்டுறா போய் எனக்கு என்னென்ன கொண்டு போகணும், என்னென்ன கொண்டு போகக்கூடாது, எப்படி நாங்கள் இருக்க போகிறோம்.
ம். ம்.
ஏண்டா இப்போ ஒரு இடத்துல போனால் ரூமில் வடிவாக தூங்கிட்டு வாரினாங்க. இப்போ வந்து ஒரு அட்வென்ச்சர் பயணம் மாதிரி ஒரு த்ரில்லிங்கான இதை வந்து நாங்கள் செய்ய போகிறோம்.
ம்.
அடுத்து நீங்கள் வந்து எங்களை ஆர்வமாக எப்படி பார்க்க போகிறீங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு வந்து இப்போ வரைக்கும் மனசுக்குள்ளே வந்து போட்டு குடஞ்சோண்டே இருக்குது. சரி, ஓகே, பரவாயில்ல, பார்க்கலாம். அது எப்படி வர பண்ணலாம் அந்த அனுபவத்தில் பார்க்கலான்னு.
ஆ.
அப்போ நான் தாசன் ஹோல் எடுத்தா இருப்பேன் இன்றைக்கு சரியாக கூடிய தாசன்னா இனிமேல் நீங்கள் பாருங்கள், ஒரு இங்கிலீஷ் படம் பார்க்குற மாதிரி தான் வீடியோக்கள் வரும் அப்படின்னு சொன்னு முதல்ல போடுங்கப்பா, அது அப்புறம் பாப்பா இது அது சொன்னப்போ எனக்கு விளங்கிச்சு. ஓகே, நம்ம வந்து வாயில சொல்கிறத விட அந்த வீடியோலேயே வந்து காட்டுவானே அப்படின்ற விஷயத்தை தான் சொல்லியிருந்தோம்.
காட்டுவானே.
என்றால் அது அட்வென்ச்சர்னா அப்படி ஒரு அட்வென்ச்சராக இருக்கும்னா நம்புகிறோம். வாயில சொல்கிறோம், அப்படி நடக்கும் தெரியாது.
நாங்கள் மலையில் தங்கப்புறோம், என்ன காட்டுக்கு நடுவில் தங்கப்புறோம், ஒரு தீவில் தங்கப்புறோம், ரோட்டோரத்தில் தங்கப்புறோம்.
நல்லா தான்
இப்படி காண்ற இடமெல்லாம் அங்கங்கே இருக்கோ அங்கங்கெல்லாம் நாங்கள் தங்கப்புறோம்.
அங்கே
அப்போ டென்ட், சோலோ டென்ட் தானே உங்களுக்கு ஃபெமிலியாக இருக்கக்கூடியமா அந்த பெரிய டென்ட் எல்லாம் வந்து விசாரிச்சு நாங்கள். அது 30,000, 35,000, 50,000, என்ன 60,000, 1,00,000 என்று ஒவ்வொரு விலைக்கு இருக்குது.
ம்
அதில் வந்து இங்கே இல்லை, எங்கள் ஏரியாவில் இல்லை. அது வந்து இப்போ என்ன சொல்கிறது, கண்டி, கொழும்பு அந்த சைட்லாம் வந்து அதெல்லாம் இருக்குது. காத்தாங்குள்ளையும் விசாரித்தா அது வந்து கிடைக்கல. என்ன நாங்கள் அது ட்ரை பண்ணாங்க, கிடைக்கல.
ம்
சரி ஓகே பார்ப்போம், போகிற வழியில் வாங்கிக்கொள்ளலாம் தான் எல்லாம்.
ம்
விலையும் அதிகண்டா இப்போ இருக்குது. நாங்களே பட்ஜெட்டுக்குள்ளே வந்து ட்ராவல் பண்ண போகிறோம். ஏன்னா இனி ட்ராவல் பண்ணக்குள்ளே இதை வந்து அந்த அளவு விலை கொடுத்து வாங்கினக்குள்ளே இப்போ ஒரு சிக்கலான ஒரு நிலைமையில வந்து நாங்கள் இருக்கிறோம். சரி ஓகே, இப்போ இதெல்லாம் வந்து பிரச்சனை இல்லை. இப்போ முக்கியமாக நாங்கள் முதல்ல வந்து என்ன அண்டை போட்ட வீடியோ சம்மந்தமாக எங்கே போக போகிறோம், இடத்துக்கு போக போகிறோம், என்னென்ன கமெண்ட் பண்ணியிருக்காங்க, என்ன மாதிரி வந்து ஆதரவு தந்திருக்காங்க அப்படின்ற விஷயத்தை நாங்கள் பார்க்குறோம்.
ம்
சரியோ, முந்தின நாள் போட்ட வீடியோ சரியோ, அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த பாருங்க 10,000 பேர் பார்த்துருக்காங்க. என்ன கிட்டத்தட்ட 10,000 பேர் வந்து பார்த்துருக்காங்க. அப்போ கொஞ்சம் பேர் ஆட்கள் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி பார்ப்போம். என்ன அண்ட் அவங்களோட அந்த கருத்துக்களை நாங்கள் பார்க்க தான் வேணும்.
ம்
நிறைய பேர் விரும்பிக்கிறாங்களான்றதையும் பார்க்கத்தான் வேணும். சில வேளையில் போகத்தோல்லன்னு சொன்னாலும் சிக்கலாயிரும். ஆனால் விது தான் கொஞ்சம் போகிறதுல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்காங்க கொஞ்சம்.
அது என்னக்கா பாருங்க
விதுவோ இல்லை
இது கொஞ்சம் எங்கேயோ போகணுமான்றான்.
பாருங்க நாளைக்கு
காதலி விட மாட்டாரான்ற மாதிரி ஒரு கதை ஒன்று கேட்கிறான்.
அப்படி அப்படி வந்து
காதில் விடுத்தவர்களா
காதலி விட்டு தேவையில்ல, காதலி விட்டு தர அவர். ஆ
என்னன்னு தெரிய.
அப்படி வந்து இல்லை வருவோம் நாங்கள்.
ஆ சரி ஓகே. முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு இந்த வீடியோக்குள்ளே வந்த கமெண்ட் பார்ப்போமே என்னம்மா வந்துருக்குன்னு சொல்லிட்டு.
ஆ
அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு ஜெயா அப்படின்ற அந்த அக்காவை பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு உங்கள் பயணங்கள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள், வெற்றி நிச்சயம், பாதுகாப்பான இடங்களை தேர்வு செய்து தங்குங்கள் அப்படின்ற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. நன்றி அக்கா. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு நீங்கள் எடுக்கும் எந்த ஒரு முயற்சியும் மிகப்பெரிய வெற்றி பெறும். அனுஷன் நீங்கள் நல்லா மெலிஞ்சிருக்கிறீங்க, சூப்பர்னு போடுங்க. நன்றி நன்றி நன்றி. அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு யார் போட்டிருக்காங்கன்னு சொன்னால் புஷ்பராணி தவராஜா வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் எடுக்கும் எந்த ஒரு முயற்சியும் மிகப்பெரிய வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரோக்கியராஜ் என்ன அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. நன்றி நன்றி, உங்களுடைய அன்புக்கு நன்றி. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு ஞானம் ரகு என்ன ஞானம் ரகு அவங்க சொல்லியிருக்காங்க வந்து உங்கள் முயற்சிக்கு வாழ்த்துக்கள், கவனத்துடன் செயல்படுங்கள், அனைத்துக்கும் கடவுள் துணை என்ன வாழ்க வளர்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோக்களை வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நன்றி நன்றி. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு செல்வரத்னம் ரமேஷ் அவர் வந்து சொல்லியிருக்காங்க என்றால் எங்களுடைய தமிழர்களின் தாயகத்துக்கு போய் எவ்வளவு நல்ல இடங்கள் இருக்குது, அதை எடுத்து போடுங்கோ, உங்களுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கும். அங்கு வன்னி பிளாக் இருக்கிறார், அவர் உங்களுக்கு நல்ல இடங்களை சொல்லுவார் என நினைக்கிறேன் என நன்றி சொல்லி போட்டிருக்காங்க. அதுக்கு ஒரு 17 பேர் வந்து லைக் பண்ணிருக்காங்க. சந்தோஷம் உங்களுடைய ஆதரவான கருத்துக்கு என்ன முல்லைத்தீவுக்கு வந்து போய் சொல்லியிருக்காங்க. சரி ஓகே நன்றி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு எஸ்கே அனுஷ் அப்படின்னு நம்மளே அந்த டீம் நம்மளோட அந்த குரூப் வந்துட்டு என்ன சொல்கிறது, அன்றைக்கி நான் காய்ச்சிருந்தேன் அந்த எஸ்கே அனுஷ் ஃபெமிலி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு கடவுள் எப்பொழுதும் உங்கள் கூடவே இருப்பார் சகோதரர்கள், don't worry அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு ராஜமோகன் அவர் வந்து சொல்லியிருக்காங்க சொன்னால் வந்துட்டு வணக்கம் மனுஷன், எப்படி சுகமாக இருக்கின்றீர்களா? முதலில் நமது பிரதேசத்தில் மிகவும் பிரபலியமான வரலாற்று சிறப்புமிக்க ஊர்கள், இடங்கள், கோயில்கள் நிறையவே உள்ளன. இங்கிருந்தே உங்களது பயணங்களை தொடங்கவும். எதிர்வரும் காலங்களில் வரலாற்று சிறப்புமிக்க கண்ணகி அம்மன் ஆலயங்களில் விசேட உற்சவங்கள் நடைபெற இருக்கின்றன. காரைதீவு பகுதிகளுக்கும் சென்று அந்த ஊரின் சிறப்புகளை அறிந்து ஏனைய மக்களுக்கு அறியத்தாருங்கள் அப்படின்னு சொல்லி கீழே போட கீழுக்கு ஒரு ஆள் வந்து போட்டிருக்காங்க வந்து புலனுணர்வை வாங்க, என்ன போடுறாங்க கீழுக்கு வந்து புலனுணர்வு வாங்கன்னு போட்டிருக்காங்க. நன்றி நன்றி நன்றி. உங்கள் பயணம் சிறக்க வாழ்த்துகிறேன், என்றும் நல்லதே நடக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. யார் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு ரமேஷ் என்ன வெள்ளைக்கண்ணு என்ன ரமேஷ் வெள்ளைக்கண்ணு அப்படின்ற அந்த ஐடியில் வந்து போட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு மலர் விழி 23 27 நல்ல முயற்சி பிள்ளைகள், எதற்கும் கவனம், இது எல்லா நாட்டிலும் செய்கிறார்கள், எமது நாட்டில் பாதுகாப்பு இல்லை, இரவு பயணங்களை தவிர்க்கவும், இலங்கை பாரம்பரிய உணவை சமைத்து நீண்ட நேரம் பாவிக்காமல் புதிய சத்துள்ள மலிவான உணவு முறைக்கு மாறுங்கள், சமயங்கள் உங்களுக்கு நல்லது, வாழ்த்துக்கள் அப்படின்ற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்துட்டு தனுஷா அவங்க சொல்லியிருக்காங்க. தனுஷா கனகலிங்கம், கொஞ்சம் பெரிய டென்ட் வேண்டி காருக்க வச்சிருங்க, போகிற இடத்துல அவசரத்துக்கு தங்குவதற்கும் உதவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பெரிய ரெண்டு தான் அம்மா, பெரிய ரெண்டுக்கு விலை பயங்கரமாக இருக்கே. வாங்க தான் வாங்க தானே, எல்லாம் வாங்க தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செல்லத்துரை அப்படின்றவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் காட் பிளஸ் you Anushan அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. யார் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு பாலா அப்படின்றவர் வந்து வாழ்த்துக்கள் காட் பிளஸ் சொல்லியிருக்காங்க. நான் தமிழ் அப்படின்ற ஐடியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு இன்னும் மேலும் வளர வாழ்த்துகிறேன் லண்டன் அம்மா அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. பாதுகாப்பான இடங்களில் டென் போடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் அப்படின்ற ஐடியில் வந்து சொல்லியிருக்காங்க. நன்றி நன்றி நன்றி. அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்துட்டு சித்தி ஷஹீலா அவங்க சொல்லியிருக்காங்க வந்து தம்பிகள் சார்ஜர் லைட் கட்டாயம். அடுத்து வந்து கரண்ட் இல்லாவிட்டால் சார்ஜர் டோர்ச் லைட் தான் வந்து உங்களுக்கு வேணும். சின்ன பொட்டில் இருக்குது, அதில் வாங்கி சமைக்கிற வாசனை திரவியம் எல்லாத்தையும் கொண்டு போங்க. இந்த சீரகம், மிளகாப்பொடி, மிளகாப்பொடின்னு அப்படியான விஷயங்களை சின்ன சின்ன போத்தலில் வந்து கொண்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து நான் தமிழ் அப்படின்றத நான் சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து முல்லைத்தீவுக்கு போங்கள், அதுதான் நல்லது, லண்டன் அம்மான்னு சொல்லி போட்டிருக்காங்க. அந்த நான் தமிழ் ஐடி வந்து லண்டன் அம்மா வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்த தம்பி எங்கே போனாலும் கவனமாக போங்கள், எல்லாரையும் நம்பி போகாதீங்கள், நல்லா யோசித்து என்ன எதுவானாலும் செய்யுங்க. அதாவது இவர் சொல்கிறது வந்து கரெக்டான விஷயம். என்ன எல்லாத்தையும் நம்பி எல்லாரும் நம்பக்கூடாது, போகிற வழியில் என்ன சிக்கல்கள் கூட இருக்குது, யோசிச்சு போங்கன்னு சொல்லிட்டு. யாரும் சொன்னால் வந்துட்டு ஜசீர் அவங்க சொல்லியிருக்காங்க, தம்பி எங்கே போனாலும் கவனமாக போங்கள், எல்லாரும் நம்பி போகாதீங்கள், நல்லா யோசித்து எது வேணாலும் செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நல்ல ஒரு விஷயம். என்ன கண்டிப்பாக நம்ப மாட்டோம். என்ன நாங்கள் எங்கிற 4 பேர் தான் நம்புவோம், நாங்கள் மற்றார்கள் நம்ப மாட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு ரத்னம் அவங்க சொல்லியிருக்காங்க வந்து நல்ல முயற்சி, நீங்கள் எங்கு சென்றாலும் வெற்றியோடு திரும்புவீர்கள், கடவுள் கைவிட மாட்டார், கவனமாக செயல்படும், வாழ்த்துக்கள் சொல்லி போட்டிருக்காங்க. நன்றி நன்றி நன்றி. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு ரஜின் நாகம்மா சொல்லியிருக்காங்க, சின்ன எம்ஜிஆர் நான் வந்து இலங்கை சுற்றி பார்க்க இருக்கிறேன், கண்டிப்பாக எல்லோரும் போவோம், உண்மையாகத்தான் சொல்லுகிறேன், ஒரு 2 மாதம் தாமதமாகும். ஒரு 2 மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு நம்முடைய ரஜினி நாகம்மா அவர்கள் என்ன 2 மாதங்களோட சேர்ந்து பயணிக்க போகிறாங்களா. நன்றி நன்றி, சந்தோஷம், கண்டிப்பாக பயணிக்கலாம். என்ன அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு மோகனதாஸ் அப்படின்ற இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு தம்பி நீங்கள் நல்லதொரு முடிவு எடுத்திருக்கின்றீர்கள், கடை சாப்பாட்டை விட வீட்டில் சமைத்து சாப்பிடுவது எல்லாத்துக்கும் நல்லது. இன்னொரு சொல்லிக்காங்கன்னு சொன்னால் வந்துட்டு உங்களை சுற்றியுள்ள நல்ல மனிதர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள், கவலைப்படாதீர்கள், எல்லாம் சரியாகிவிடும், அனைவருக்கும் வாழ்த்துக்கள் அன்பே அப்படின்னு வந்து இங்கிலீஷில் வந்து போட்டிருக்காங்க. யார் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு தமிழ் செல்வி என்ன தமிழ் செல்வி என்ற அந்த அம்மா வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து என்னுடைய ஏரியாவுக்கு வாங்க, தம்புள்ள அனுராதபுரம் எல்லாம் நல்ல ஏரியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரு நலீம் அப்படின்ற அந்த அவங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக God bless you safe journey அப்படின்னு சொல்லிட்டு யார் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு கமலினி அகிலன் அவங்க சொல்லியிருக்காங்க. நன்றி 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 நன்றி. அடுத்து நாட்டோ அப்படின்ற ஐடியிலேருந்து 9906 அப்படின்ற ஐடியிலேருந்து சூப்பர் அப்படின்னு சொல்லி இதயத்தை வந்து அனுப்பியிருக்காங்க. அடுத்து இன்னும் ஒரு ஐடி யார் இது, ஹெச்பி அப்படின்ற அந்த ஐடியிலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு கத்தி கத்தரிக்கோல், அடுத்து வந்து சேவியட் கரண்டிகள், அடுத்து வந்து கைகழுவக்கூடிய சோப், அடுத்த மருந்து பொருட்கள் சித்தாழைப்பு, அடுத்து வந்து அடிக்கடி வட்டாலும் வந்து மூவரஞ்சு வீங்கினாலும் அப்படின்ற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக கொண்டு போவோம். அடுத்து thanks brother அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. BBB என்ன W2C6U அப்படின்ற அந்த ஐடியில் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து என்ன அதில் வந்து 7904 அப்படின்ற ஐடியிலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னா வந்துட்டு அனுஷன் தம்பிகள் வாழ்த்துக்கள்னு சொல்லி போட்டிருக்காங்க. அடுத்து இன்னொருத்தவங்க வந்து டைமண்ட் மாய் அனுப்பியிருக்காங்கண்ணே. அது யாருன்னு சொன்னால் வந்துட்டு கலாதேவி என்ன சிவா, கலாதேவி சிவா. அடுத்து குவைட் Q8, அடுத்து D7M அப்படின்ற ஐடியிலேருந்து அவங்களும் ஒரு வாழ்த்துக்கள் மாதிரி வந்து ஒரு பூங்குத்து வந்து அனுப்பியிருக்காங்க. அடுத்த ஹெச்பி அவங்க சொல்லியிருக்காங்கன்னு சொன்னாங்க, தம்பி பிஜே சித்து அண்ணா மாதிரி செய்யுங்க, நிறைய புது இடங்களை காட்டுங்க, உங்கள் பயணங்கள் எங்களையும் இணைத்துக் கொள்ளுங்க, உங்கள் பயணங்களை எங்களையும் இணைத்துக் கொள்ளுங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக. அடுத்து வந்து சித் ரவுஃப் அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களது புதிய முயற்சிக்கு வாழ்த்துக்கள், வாழ்க வளர்க இறைவன் துணைன்னு சொல்லியிருக்காங்க. RKA 3002 அப்படின்ற ஐடியிலேருந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு வணக்கம் தம்பிகள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. யார் ப்ளீஸ் அண்ணு மட்டும் போட்டிருக்கு, யார் அது? ட்ரபுள் பாய் ஒலிவில், ஒலிவில் ராபாய் ஓகே ஓகே ப்ளீஸ் என்ன போட்டுருக்காரு. நம்ம கீழே என்ன போட்டுக்கார மெசேஜ். சரியோ, ஹார்ட் அனுப்பியிருக்காங்க.
இல்லை
அடுத்து வந்து இதுக்கு வாங்குற சாமான் ஷாப்பிங் பிளாக் போடுங்கன்னு போட்டிருக்காங்க. அதாவது இந்த பயணம் செய்கிறதுக்கு நாங்கள் எடுக்கக்கூடிய பொருட்களை வந்து ஒரு ஷாப்பிங் பிளாக் மாதிரி போடணும்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக போடுறோம், உங்களோட ஆசையை நிறைவேற்றுறோமே. அடுத்து வந்து Anushan super God bless you அப்படின்னு சொல்லிட்டு அண்டன் அவங்க சொல்லியிருக்காங்க. முல்லைத்தீவுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு புஷ்பராணி தேவராஜா அவங்க சொல்லியிருக்காங்க. நன்றி நன்றி. லக்ஷன் புலோக் நம்ம தம்பி ஹார்ட் சூப்பர் ஹையெல்லாம் வந்து போட்டிருக்கார். நன்றி நன்றி தம்பியா, நன்றி. வாழ்த்துக்கள் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அன்பழகன் அண்ணா வந்து சொல்லியிருக்காங்க. நன்றி நன்றி நன்றி. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹாய் சொல்லியிருக்காங்க. ரொலின் அப்படின்ற அந்த ஐடியிலேருந்து வந்து சொல்லியிருக்காங்க. ஜீவா ஸ்ரீதரன் அவங்க வந்து ஒரு ஹார்ட் அது ஒரு வணக்கம் சொல்லியிருக்காங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஹார்ட் அனுப்பியிருக்காங்க. நான் எல்லாருக்கும் ஹார்ட் அனுப்பியிருக்காங்க. சோலர் மின் விளக்கு வாங்கவும் போட்டிருக்காங்க. நல்ல மாதிரி நான் கரண்ட் ஏரியாவில் வந்து சூரிய ஒளியை பயன்படுத்தி கரெக்ட் தானே?
நம்ம எப்படின்னா சொன்னால் ஃபோக்கஸ் அது சரியா 6:15 கொண்டு ஆகும்.
ஆ ஆ எடுத்துப்போமா?
வரியா ஒரு காலையில் 6 மணிக்கு அப்படியே ஆஃப் ஆயிரும்.
எடுத்துப்போமா?
ஓ அது கொண்டு பிரச்சனை இல்லை.
நீங்கள் கொண்டு தருவீங்களா எங்களுக்கு?
தானா உண்டாகும் தானா போகுமா?
ஆ ஓகே.
ஓ சோலார் ஆனால் நல்ல பவராக இருக்கும்.
ஆ அப்போ சும்மா பத்துமாடா?
நம்மளோட முன்னுக்கு வாசலில் பற்றி அந்த பெரிய ஃபோக்கஸ் மாதிரி அது சோலார் தானே.
ஓ அந்த பவர் அது சும்மா பத்துமா?
ஓ சோலார்.
சும்மா எரிஞ்சோன்னு இருக்குமா?
சரி நீ ஒரு 6 மணிக்கு வந்து இப்போ பத்தாது.
சரி நான் கேட்குறேன் வேண்டா. அதான்டா 6 மணி ஆனோன்னு தானா பத்துமா?
ஆ தானா பத்தும் ஆஃப் பண்ணல விடிஞ்சோடனே ஆஃப் ஆயிரும் தானா வீரா.
அப்போ பண்ணிடாதா? அப்போ என்னடா காருக்குள்ள சும்மா எரிஞ்சோன்னு இருக்கீங்களாவே? ஆ நம்ம கட்டிவிடுவோம் ஷாப்பிங் பேக் எடுத்து என்ன துணி எடுத்து.
ஆ அப்படி சிஸ்டம் இருக்கு ஏன்னா இல்லை நம்ம சோலார் லைனை கரெக்டாக சரி. எனக்கு சோலார் வந்து கரண்ட் வராது
ஓ கட்டி. அதான் அதான் அதான். அடுத்து வந்து மரியா ஜோசப் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. என்ன சொன்னால் வந்து சின்ன கேஸ் அடுப்பு, விறகு, தண்ணி, உப்பு இதெல்லாம் கொண்டு வந்து சொல்லியிருக்காங்க. விறகு எடுக்கலாம், அங்கே காட்டில் வேணால் விறகு எடுக்கலாம்.
ஓ கோடாலி ஒன்று கொண்டு வரோம் நம்ம.
சின்ன கேஸ் வந்து எடுத்து போகிற கஷ்டம்டா.
ஓ ஓ காரில் வருது.
சொல்லல சிலிண்டர் இல்லாமல் காரில் கொண்டு போகல, அது பயம், அது கஷ்டம்.
நம்ம அதுக்கு ஒரு கோடாலி மட்டும் கொண்டு போவோம்.
சின்ன கேஸ்ன்ற இந்த இதை சொல்கிறாங்களோட அந்த இதில் சோலோ டென்ட்டு கொண்டு வாங்க தெரியுமா, சின்னனா இருக்கும்.
அடுப்பை சொல்கிறாங்களா? ஓ குட்டி குட்டி 5 5 5 கிலோ தானே.
அப்படியா? பாப்போம் பாப்போம் வாங்கிறதோ சரியோ. அடுத்து வந்து ஜீவா ரேகா ஜீவா அவங்க சொல்லியிருக்காங்க வந்து ஹார்ட் அனுப்பியிருக்காங்க. தம்பி கவனம் பொல்லாத மனிதர்கள் சொல்லியிருக்காங்க. அது உண்மை தானே? தம்பி கவனம் பொல்லாத மனிதர்கள்னு சொல்லியிருக்காங்க. அது உண்மையான விஷயம்தான். பார்த்து பக்குவமாக போய் தருவோம் நாங்கள். தம்புள்ள ப்ளீஸ் அனுஷன் சொல்லியிருக்காங்க. தம்புள்ளைக்கு வாங்க, தம்புள்ளைக்கு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நன்றி. இதில் கூட வந்து வந்து தம்புள்ளையும் முல்லைத்தீவு புலனர்வு 3 தான் வந்திருக்கு. ஓகே அனுஷான் மதிசேர் போட்டிருக்காரு கொண்டு வந்து ஓகே அனுஷான் போட்டிருக்கார். கடவுள் எப்பொழுதும் உங்கள் கூடவே இருப்பார் சகோதரர் don't worry என்று சொல்லி நம்ம எஸ்கே அனுஷா அவங்க போட்டிருக்காங்க. திருப்பி ஒரு தள்ளி திருப்பி ஹார்ட் கார்டு வந்து அனுப்பியிருக்காங்க. எல்லாரும் வந்து அனுப்பியிருக்காங்க. நன்றி நன்றி. வாசிக்க போனால் எல்லாரும் கமெண்ட் நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் எழுதின கமெண்ட் நாங்கள் வாசிச்சிருக்கோம். இத்தனை பேர் வந்து ஆதரவு தந்துட்டீங்க. உங்களோட ஆதரவுக்கு நன்றி. அந்த வகையில் பார்த்தீங்க சொன்னால் வந்துட்டு இப்போ நாங்கள் போக போகிற இடம் என்ன? சரி ஓகே. இப்போ 4 பேர் இருக்கோம் நாங்கள். 4 பேரில் இப்போ எது வந்து கூடிய வாக்குகளை பெறுதோ அதை நாங்கள் முடிவெடுப்போம். சரியோ? முல்லைத்தீவு, பொலன்னறுவை, தம்புள்ள அந்த ஏரியா எல்லாம் பொலன்னறுவை தம்புள்ள அந்த ஏரியா. சரியா? முல்லைத்தீவு, பொலன்னறுவை, தம்புள்ள அந்த ஏரியா எங்கே போகலாம்?
எந்த சைடு இருக்குன்னா தம்புள்ள தமிழில் பொலனறுவை ஓகே.
தம்புள்ள. அன்றைக்கு நான் முல்லைத்தீவு போவோம். முல்லைத்தீவு நாங்கள் 15ஆம் தேதி போகிற மாதிரி நான் பிளான் பண்ணுவோம்.
ம்
15ஆம் தேதி பிறகு போகிற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணுவோம் வார மாதம்.
ஓகே, இங்கே போவோம்.
இப்போ வந்து பொலனறுவை, தம்புள்ள, அனுராதபுரம்.
ஓகே,
ஃபஸ்ட்டுக்கு எங்கே போகலாம்? அதுக்குள்ளேயும்
ஃபஸ்ட்டு பொலனறுவை போவோம். முன்னுக்கு பொலனறுவை இருக்கு.
முன்ன பொலனறுவை இருக்குண்ணே.
ஓ, அதை தாண்டி தான் பிள்ளை.
ஆ okay okay. Polonnaruwa தமிழாக்கெல்லாம் இருப்பாங்க.
இல்லை, பொலனறுவை தாண்டி சீரியாவா?
போகிற வழியில் கண்டுக்கிறாங்கடா. ஆ
ஆ பொலனறுவை சீரியா தான் பிள்ளை.
அனுராதபுரம் இருக்கு. எல்லாம் பக்கத்து பக்கத்தில் இருக்குது, பிரச்சனை இல்லை. பாப்போம் எப்படி வரப்போகுது இந்த பயணம். இப்போ எனக்கு ஆர்வமாக இருக்கிறா. ஒரு இங்கிலீஷ் படத்துக்குள்ளே போகிற மாதிரி இருக்கான்.
திகில் பயணம்.
திகில் பயணம் வந்து திகில் பயணம் சொல்லக்கூடாது, இது வந்து வேறு மாதிரி ஒரு என்ன ஒரு அட்வென்ச்சர் பயணம்.
ம் வாழ்க்கை.
அப்போ வந்து எங்களோட பயணம் வந்து பொலனறுவை நோக்கி எங்களோட முதலாவது பயணம் இப்போ இருக்க போகுதுன்னு பொலனறுவை தான் நாங்கள் போக போகிறோம். பொலனறுவையில் வந்து எங்கே போய்ட்டு நிற்க போகிறோம், என்ன மாதிரி தங்க போகிறோம், சாப்பாடெலாம் அப்படி சமைக்க போகிறோம், என்ன இல்லை ஒரு 2-3 நாள் ரோட்டில் நிற்க போகிறோமா என்ன என்றதை வந்து நீங்கள் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க.
ஆ
நாங்கள் போகக்கூடிய இடங்களில் வந்து கவரேஜும் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கணும். அப்போ எங்களோட வீடியோக்குள்ளே வந்து நாங்கள் அழகான முறையில் வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு வந்து எங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு அதை நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம்.
அப்லோட் பண்ணு.
அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு நாங்கள் போகக்கூடிய இடம் பொலனறுவை, தம்புள்ள, அனுராதபுரம் இந்த மாதிரி ஏரியாக்கள் போகிறோம். ஏன்னா இது வரைக்கும் நாங்கள் அங்கே போயிட்டு வீடியோ போடலன்னு அதனால் வந்து அந்த இடத்த வந்து நாங்கள் சாய்ஸ் பண்ணிக்கிறோம்.
ஆ
அடுத்து எங்களோட வீடியோக்கு ஏற்ற மாதிரி இடங்கள் தான் அது உண்மையில். என்ன கொஞ்சம் திருலிங்கா, காடுகள், மலைகள், தீவுகள்னு சொல்லிட்டு இப்போ எல்லாமே வந்து இருக்கக்கூடியதுன்னு கொஞ்சம் அட்வென்ச்சர் பயணமாக நாங்கள் எடுக்கக்கூடிய வீடியோக்களுக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கும்.
ம்
கண்டிப்பாக நாங்கள் உங்களை நம்பி எங்களோட பயணத்தை நாங்கள் வெளிக்கிட்டுறோம். இப்போ நாங்கள் மட்டும் வெளிக்கிற இல்லாமல் எங்களோட இருக்கக்கூடிய 2,05,000 பேரும் எங்களோட சேர்ந்து ஃபாலோ பண்ணி எங்களோட வாங்க. நாங்கள் போயிட்டு ஒரு டென்ட்டுக்குள்ளே தூங்குறோம், ஒரு வீட்டுக்குள்ளே தூங்குறோம்னா நீங்களும் தூங்குற மாதிரி ஃபீல் பண்ணுங்கள். நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடு நீங்களும் சாப்பிட்ற மாதிரி ஃபீல் பண்ணுங்கள். நாங்கள் ஒரு அடி வாங்கினா நீங்களும் அடி வாங்கின மாதிரி ஃபீல் பண்ணுங்கன்னு எங்களோட சேர்ந்து நீங்களும் பயணிங்க.
ஆ
புது உலகத்துக்குள்ளே உங்களை நாங்கள் கூட்டி போகிறோம். அப்படிதான் சொல்லலாம், ஒரு புது உலகத்துக்குள்ளே கூட்டி போகிறோம்.
ஆ
ஏன்னா இப்போ நாங்களும் யூடியூப்பில் வந்து நிறைய சேஞ்ச் பண்ணி பார்த்துருந்தாங்க. த்ரில்லிங் அட்வென்ச்சர் பயணம் அடிக்கும். அதில் வந்து பெரிய அளவில் வந்து பேர் சொல்லக்கூடிய வகையில் ஒன்றும் வருதில்லை. ஒன்று ரெண்டு மணி தான் இந்த ஆஃப்ரிக்கன் அந்த பயணங்களில் என்ன இறைச்சி அப்படி அந்த போகிறது அப்படியான விஷயங்கள் வருது.
ஆ
இலங்கையில் அந்த அட்வென்ச்சர் பயணம்ன்றது வந்து உண்மையில் வந்து பெரிய அளவில் யாரும் செய்ததில்லை.
இல்லை.
நாங்கள் தான் வந்து முதல் முதலாக வந்து ரைவணபுரம் முதல் முதலாக வந்து முயற்சி செய்யப்புறோம். உங்களுடைய ஆதரவு வந்து எங்களுக்கு அள்ளி வழங்குங்கள் அப்படின்னு சொல்லிக்கொண்டு அடுத்த விஷயத்துக்கு நாங்கள் போகிறோம். அடுத்த விஷயம் என்னென்னு சொன்னால் வந்துட்டு உங்கள்கிட்ட நாங்கள் சொல்லியிருக்கோம். என்னென்னு சொன்னால் இப்போ 4 பேரில் எங்களோட ஃபேமிலிக்குள்ளே பார்த்துன்னு சொன்னால் வந்துட்டு ஒரு ஆள் வந்து இப்போ வந்து ஜோடியாக மாறப்போகிறார். ஏன்னா அது வந்து பப்ளிக்காக சொல்ல வந்து விருப்பம் இல்லாத ஒரு காரணத்தினால பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு அது வந்து இப்போ நாளைய தினம் வந்து ஃபங்க்ஷன் வந்து நடக்க போகுது. என்ன நாளை இது நடக்க போகுது.
ஆ
நாளைக்கு சில வேளையில் வீடியோக்கள் வந்தாலும் வரும். என்ன எங்களோட ஃபேமிலிக்குள்ளே என்ன எங்களோட ஃபேமிலிக்குள்ளே நடக்க போகுது.
ஆ
மக்களை என்ன விளக்கம்னு சொன்னால் வந்து நாங்கள் கல்யாணத்துக்கு ரெடி ஆகிறோம், உங்களுடைய வாழ்த்துக்களை அள்ளி வழங்குங்கள் என்று நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். நாங்கள் பொய் சொல்ல உண்மையிலே கல்யாணம் என்ன நாளைக்கே கல்யாணம் சரியோ.
ஆ
இது வந்து இப்போ திடீர்னு இப்போ சொல்கிற மாதிரி நீங்கள் யோசிக்காதீங்க. நாளைக்கு வீடியோ போட்டாலும் நீங்கள் யாருக்கு கல்யாணம் பண்ணுறத அறிஞ்சு கொள்ளுங்க.
அறிஞ்சு கொள்ளுங்க.
நாளைக்கு நாங்கள் வீடியோ போடாம விட்டோம்னு சொன்னால் வந்து யாருக்கு கல்யாணம் பண்ணுறது தெரியாமல் இருக்கு.
சரியா இருக்கு.
என்ன ஏன்னா எல்லாத்தையும் என்ன இப்போ எல்லாம் நடந்து முடிஞ்சது அப்புறம் நாங்கள் சொல்கிறோம் என்ன.
ஓ நான்
ஏன்னா இப்போ தாலி கட்ட போகிற நேரத்துலேயும் வந்து கல்யாணம் நின்றே இருக்குன்னு.
ஆ
அப்போ எல்லாம் முடிஞ்சது அப்புறம் நாங்கள் விளக்கமாக சொல்கிறோம் யாருக்கு வந்து கல்யாணம் சொல்லிட்டு. இப்போவே பொடியனுக்கு வந்து மாப்பிள்ளை கலை வந்துடாவை. ஆ
நீ சிரிக்கிற பார்த்தியா?
நீங்கள் எங்கே அப்புறம் இப்போ எங்கே அப்புறம் இப்போ நீங்கள்
ஹாய், நான் எங்கடா முடி வெட்டணும்.
முடி வெட்டி என்ன அப்புறம்?
முடி வெட்டி ஃபேஷியல்.
ஆ ஃபேஷியல். நீங்கள் எங்கே அப்புறம்?
ஓ
நம்ம முடி வெடித்தோம்,
ஆ ஃபேஷியல்.
ஃபேஷியல்.
ஃபேஷியல் மட்டும்.
ஓகே தம்பி ஒன்றும் இல்லை, நமக்கு என்னது வேலை, அதுக்கு நம்ம சம்பந்தம் இல்லை.
அவர் ஃபேஷியல்
ஆ
புள்ள கோவிக்கும் பிறகு. சரி ஓகே, நாங்களே ஏற்கனவே முடி எடுத்திருந்தோம். அப்படியே தான் நீங்கள் அப்படியே தான் நீங்கள்.
வெள்ளையா அழைக்கிறேன்.
ஆ ஓகே.
மனுஷன் அழகின் ரகசியம் என்னன்னு சொல்லி கொமெண்ட்ல கேளுங்க. நீங்க
அழகின் ரகசியம் வந்து என்ன சொல்கிறது, நீ அழகின் ரகசியம் பண்ணக்குள்ளேயே அது வந்து கேட்க இயலாமல் இருக்கு, எங்களால் ஜீர்ணிக்க முடியல. ஏன்னா அதாவது அதுக்கு என்ன பதில் சொல்கிறேன்னு உண்மையில அழகாக இருந்தால் அழகின் ரகசியம் சொல்லலாம். அவனு அழகு இல்லாமல் இருக்கு நம்மளை பார்த்து அழகு கண்டு சரியோ?
சிரிக்காம காய்க்காம பார்த்தீங்களா?
ஆ ஜரா புறா பார் வாசல்ல
சிரிக்காம சோடியா இருக்காங்க ரெண்டு காக்கு.
வெள்ளை புறா அம்மாட என்ன சொல்கிறது பைத்த நேத்த சேட்டை பண்ணுது.
ரைட்டு. ஓ
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அம்மா அண்ணன் தான் இப்போ வில்லேஜ் வா போட்டு வெள்ளை புறா அண்ணா தேடி வந்துக்கிறா.
ம் இந்த காட்டி தாங்க
ஆனால் நாங்கள் வளர்க்கல. சரி இப்போ நாளைக்கு வந்து ஒரு கல்யாணம் இருக்குது. அதே நேரத்தில் வந்து எனக்கு ஒரு முக்கியமான அலுவலகம் இருக்குன்னு நாங்கள் எங்கேயாவது மீண்டு வந்து தான் எங்களோட அடுத்த நாள் பயணம் ஆரம்பிக்கப்படும்.
ஆ ஆரம்பிக்கலாம்.
சரி நாங்கள் 24ஆம் தேதி எங்களோட பயணத்தை நாங்கள் வெளிக்கிறோம். சரியா? 24ஆம் தேதி தான் வெளியிடுறோம்.
10 மணி காலையில் 10 11 மணி என்ன?
10 மணிக்கா?
10 மணி இல்லை 11 மணி என்னம்மா? இல்லை ஈவினிங் செட் ஆகுது நமக்கு.
காலை நேரத்துக்கு வெளிக்கிறோம்.
ரெண்டா இடமெல்லாம் பார்க்கணும்.
இப்போ என்னது விடவெல்லாம் பார்க்குற கஷ்டம். நீ பலனுறை போகிறோம், அங்கங்கே போய் நிற்கிறது. சிங்களாக்கள்ன்ற வீட்டை போனோம்னா சிங்களங்காய்க்கு தெரியாது. உனக்கு சிங்களத்தை தான் இரண்டு வீடு கேப்பா வீடு இப்போ தங்குறதுக்கு
அதுதான் எத்தனை வாடகை இன்னும் வாடகை
கெதர வாடகை என்னவா கெதரண்டா வீடு வாடகைக்கு வாடகை.
வாடகை சொல்லு சொல்லு சொல்லு. ஓ வாடகைண்டா வாடகை என்ன?
அதுக்கப்புறம் என்ன என்னவா என்னவா இருக்கலாமா?
ம் இருக்கலாமா? நீ என்ன கேப்பா சிங்களத்துல?
வாடகைக்கு இருக்கலாமா?
அப்படிதான். என்ன ஒக்கமே கட்டிய கெதற
அப்பே ரட்டை ஜண்டை ஓனது. ஆ
கெதற வாடகை என்ன வாடகை?
தம்பி தம்பி அவனு தெரியும் சிங்களம். இது வேற சும்மா அதான் சும்மா அது
டிக்கா டிக்கா போடுவான்.
அதே
தானே.
நான் போய் தானே வெஸ்ட்டுக்கு.
ம்
அண்ணா அக்கா உங்களுக்கு தமிழ் தெரியுமா வெஸ்ட்டுக்கு? ஏன்னா அவனுக்கு தமிழ் தெரிஞ்சாலும் சிங்களத்தை இல்லைடா விழகுடா.
அதான் கதை.
வெஸ்ட்டுக்கு போய் தமிழ் தெரியுமா ரெண்டு நான் கேட்பேன்.
ம்
ரெண்டு கை அப்புறம் நம்ம சிங்களம் தெரியானே கைப்பா காட்டுவேன். வீடு 4 பேரும் தங்குறதுக்கு தருவீங்களா?
நிற்கிறாங்க.
மணி மணி நான் தாரம் சல்லி தாரம் வேணே.
ம்
கண்டிப்பாக தங்குனா வந்து காசு இருக்கும்னா குறைஞ்ச காசு இருக்க அப்புறம் ஒரு 5000 ரூபா காசு கொடுத்து ஒரு 5 நாள் 5000 ரூபா கொடுத்தாலே அவங்களுக்கு பெரிய விஷயம் தான்.
அது சரி.
இப்போ நார்மலாக வந்து இஞ்சால இப்போ நம்மளை வீட்டு பக்கம் இஞ்சால என்ன சொல்கிறது, களுவாஞ்சேரி அந்த ஏரியாவிலேயா மாங்காடு களுவாஞ்சேரி செட்டிவாளையத்துல வந்து ஒரு வீட்டு வாடகைக்கு வந்து ஒரு மாதத்துக்கு 5000 தான் வாங்குறாங்க.
5000 வாங்க.
என்ன அது 30 நாள் நிற்கிறதுக்கு.
ம்.
அப்போ நான் போயிட்டு ஒரு 5 நாள் என்ன 7 நாள் அப்படியே நிற்க போகிறோம். என்ன அப்போ வந்து 5000 கொடுக்குற பெரிய விஷயம் தான் இருக்குமுன்னு.
ஆ அதான் அதான்.
எங்களோட செலவுகளை வந்து நாங்கள் சுருக்குத்தானே வேணும்னு. சில நேரத்தில் வந்து நம்மளோட முகத்தில் பார்த்து போட்டு இலவசமாக நின்று போனோம்னு சொல்லுவாங்க.
ஓ
சிலவங்க அடிச்சு ஏரியா நமக்கு இவனை கலோடுக்கு வந்தாலும் உண்டுது சொல்லலாம் யாரா அப்படிதான் தெரியா அவருக்கு இப்போ வேறு ஒரு ஆட்கள் வரக்குள்ள என்ன இப்போ ஒரு சிங்கள இடத்துல வந்து ஒரு தமிழ் ஆட்கள் வந்து நிற்கானக்குள்ள அவங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும். தமிழ் இடத்துல ஒரு 4-5 சிங்கள ஆட்கள் வந்து நிற்கானக்குள்ள ஒரு ஒரு இதாக தான் இருக்கும், யோசனை தான் இருக்கும்.
சரி. அதான் சந்தேக நபர் தானே.
சரி ஓகே. சிங்களம் என்ன சொல்கிறது, சிங்களம் இல்லாட்டி கூகுள் யாரான்ச்சு பண்ணி காட்டினாச்சு இன்னுமே நம்ம தமிழ் அடிக்கிற இங்கே இங்கே வீடு எங்களுக்கு வாடகைக்கு வேணுமென்னு சொன்னால் அவங்கட சிங்களத்தில் தமிழில் மாறி வருமுன்னு உடனே காட்டினா சரி தான் பாருங்க உலகத்தை அடிச்சுப்பாம்மா என்ன ஒரே பாப்பம்மா என்ன கவரேஜ் இல்லையா அதுக்கு பாப்பா அடிச்சுப்பாம்மா அடிச்சுப்பாம்மா.
ஓ உண்மை. ஓ தமிழ்ல இந்த சிங்கள ஓ. ஆ வீடு வாடகை கொடுக்கப்பட மாட்டேன் ரெடியாக.
ஐயோ என்ன
இல்லை கூகுள் டிரான்ஸ்லேட் தேவையில்லடா கவரேஜ்.
கவரேஜ் இல்லைடா, அதான் வருது இல்லை.
நார்மல் சிம்மி கவரேஜ் இல்லை வருது.
ம் எங்களுக்கு வீடு வாடகைக்கு மழையும் வருதுடா,
மழை என்ன இல்லை.
கிடைக்குமா கிடைக்குமா? ஆ ஓகே வந்தது. ரெண்டாவம்மா
අපිට ගෙයක් කුලියට ගන්න පුළුවන්ද?
வருவேன்.
අපිට
අපිට ගෙයක් කුලියට ගන්න පුළුවන්ද?
අபிට කුලියට
ගන්න පුළුවන්ද?
අපිට.
අபிට ගෙයක් කුලියට ගන්න පුළුවන්ද? Okay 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 okay. ஞாபகம் வச்சுக்கணும், ஞாபகம் வச்சுக்கணும். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சரியா? අபிට ගෙයක් කුලියට ගන්න පුළුවන්ද? அடுத்தது என்ன கேட்கலாம்?
எவ்வளோ காசு இருக்குல்ல?
7 நாட்கள் உங்களுடைய வீட்டில் தங்குவதற்கு எவ்வளவு பணம் எடுப்பீர்கள்? சரியா? நாட்கள் உங்க வீட்டில் தங்குவதற்கு எவ்வளவு
எவ்வளவு வாடகை?
வாடகை எடுப்பீர்கள்?
கவரேஜில் அடி இங்கேயே வருது, கவரேஜ் அங்கே வராங்க.
அதுக்கு தான் கொஞ்சம் ஸ்க்ரீன்ஷாட் அடிச்சு கவரேஜ் இல்லாட்டி.
சரியா? ஒபே நிமிஷ தின செவன் கடக்க கேட்பேன் என்னண்டு.
ඔබේ නිවස දින 7කට කුලියට ගැනීමට ඔබ කොපමණ මුදලක් අය කරනවාද?
அம்மா
கடவுளே, திருப்பி இருக்காம
அடே எனக்கு ஒன்று விளங்கிதுடா.
ඔබේ නිවස දින 7කට කුලියට ගැනීමට ඔබ කොපමණ මුදලක් අය කරනවාද?
காரணமாக ඔබේ නිවස දින සෙවකට කුලියට ජනමට ඔබ කොපමණ මුදලක් අය කරනවාද?
ஏய் என்னடா புளியட்டண்டா வாடகைடா.
சரியா? அதான் நான் விளங்கி உனக்கு கொண்டு.
ஓ என்னடா?
சரியோ? ஓகே மக்களே, இப்போ சிங்களத்தை பற்றி நீங்கள் யோசிக்க தேவையில்லை. ஏன்னா அதுதான் நம்மளோட கூகுள் பெரிய மாதிரி இருக்காவு.
ஆ
சரியோ?
ஆ
அவன் மொழியை வந்து சொல்லி தருவான். ஏன்னா சிங்களம் தெரியல கவலைப்படதில்லை பாய்.
ம் ஆ
நாங்கள் இங்கிலீஷ் தெரியலன்னு கவலைப்பட மாட்டோம் பாய்.
அதுதான்
வெளிநாட்டுக்கு போனாலும் நாங்கள் கூகுள் டிரான்ஸ்லேட் வச்சு பேசிட்டு வந்துடுவோம்.
அதுதான்.
சரி, மழை வந்து ரெண்டா 3 நாள் தொடர்ந்து பேசக்குள்ள என்ன பேசக்குள்ள மழை வருது. வாங்க நாங்கள் ஓடுவோம். அதுதான். ஓகே, அப்போ வந்து என்ன சொல்றது, ஹிந்தி சிங்களம் எந்த ஒரு மொழியா இருந்தாலும் நாங்கள் கவலைப்பட மாட்டோம்.
ஓ அரோ
காரணம் என்ன சொன்னா வந்துட்டு எங்களோட கூகுள் பெரியம்மா எங்களோட நாலு பேர் பக்கெட்டுக்குள்ள இருக்கிறதால வந்து எங்களுக்கு எந்த விதமான பயம் இல்லை. எனக்கு அது மாதிரி தானே ஒரு யோசனையா இருந்தது எனக்கு.
ஓ
ஐயோ சிங்களம் தெரியாது, இப்போ சிங்கள இடத்துக்குலாம் போய் என்னடா தங்க போறோம்னு சொல்லிட்டு. அப்போ இந்த கூகுள் இருக்கிற ஏதோ அவங்களுக்கு விளங்குதாயிரா விளங்குதான்.
அதான் நம்ம அடிச்சு கொடுத்து பழந்த கேட்டாச்சு அவங்க விளங்குங்க.
ஓ அடிச்சு கொடுத்து போட்டு காது வச்சுருந்தேன் ஒரு நாள் காய்ப்பாங்க கேளுங்கண்டு காய் கேட்டால் அவங்களுக்கு விளங்கும் என்ன அவங்க சொல்லுவாங்க. நீ அவங்க கதைக்கிறது நாங்கள் ஒரு வாய்ஸ் ரெக்கார்ட் எடுத்து அதை இதுக்குள்ளே ப்ளே பண்ணி ஏன்னா அதை கதைச்சு நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்ளுவோம் என்ன.
ஓ ஓ
ஓகே, அப்போ அறிவுள்ள பிள்ளை எங்கேயே போனாலும் பிழைச்சு கொள்ளும், அதை வேற விஷயம்.
அதுதான்.
சரி ஓகே, அப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட பயணங்கள் வந்து நாளை இன்றைக்கு என்ன, நாளைக்கு எங்களோட ஒன்று வந்து கல்யாணம் இருக்குது நாளைக்கு. சரியோ? நாளைக்கு ஒரு கல்யாணம் இருக்குது. நாளைக்கு இன்னொரு விஷயம் முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது. ஏன்னா இதில் நான் ஒத்துக்கொள்கிறேன், கல்யாணத்துக்கு நான் போக மாட்டேன். ஏன்னா நாளைக்கு அந்த ஒரு முக்கியமான விஷயத்துக்கு நான் போகணும் விளங்குதான். போனால் தான் நாளை இன்றைக்கு நாங்கள் வரலாம். என்ன விளக்கம் உங்களுக்கு விளங்கி இருக்கும். சரியோ? அப்போ இவங்க 3 பேரும் கல்யாணத்துக்கு போகணும். அப்போ இவங்க 3 பேரில் யாருன்ற நீங்கள் முடிவெடுங்க. யார் ஃபெமிலியாக இருந்ததே முடிவெடுங்க. சரியோ? யார் ஃபெமிலியாக ஆகிறான்னு முடிவெடுங்க. சரியோ? அப்போ நாங்களும் வந்துட்டு வீடியோ முடிச்சு விடுவோம். பாருன்னு சொல்ல பிள்ளைங்க
அதுதான் வெயிட் பண்ணி கொண்டீங்க அந்த பயணத்தை ஆரம்பிக்கிறதுக்கு.
எங்களுக்கு இப்போ யாரும் மாதிரிடா பாய். என்ன என்ன சொன்னும்?
அந்த பயணத்துல கொஞ்சம் சந்தோஷமா இருக்குண்டா.
ஆ
இங்க என்னடா இந்த என்னன்னு சொல்ற, அதாவது அங்க போனா நிம்மதி
அது அது பார்த்தீங்கன்னா ஒரு 7 நாள் 10 நாளைக்கு வந்து ரதியம்மாவுக்கு வந்து லீவ்.
ஓய்வு.
வாங்கம்மா ஓடியாங்க, வாங்க வாங்க.
வாங்க, நீங்க என்ன மாதிரி உணர்றீங்கன்னு கேட்போம், என்ன ஃபீல் பண்ணுங்க. அம்மா, நாங்கள் ஒரு பயணம் போகிறோம் தானே, உங்களுக்கு என்ன மாதிரி உணர்றீங்க?
ஓ.
இந்த தருணம் எப்படி இருக்கு?
என்னண்டா தூரத்து பயணம்டா கொஞ்சம் இதுதானேம்மா.
பயம் இல்லை, அதை விடுங்க, அந்த பயணத்தை விடுங்க. உங்களுக்கு வந்து இப்போ தொடர்ந்து வீடியோக்கள் ஒவ்வொரு நாள் காய்க்கணும், நாடகத்தில் காய்க்கணும், அடுத்து சமையல் வீடியோவில் காய்க்கணும். இப்போ நாங்கள் போனது பிறகு வந்து அந்த ஒரு ஃப்ரீயான உங்களுக்கு கிடைக்குதானே, ரிலாக்ஸாக இருக்குமா மனசுக்கு, இல்லை கவலையாக இருக்குமா?
ஆமா. இந்த வீடியோ நம்மளும் போய் வீடியோல கதைக்கலண்டமா இருக்கும்.
கவலையாக இருக்குமே.
டெய்லி அது ஒர்க் தானே ஓகே. டெய்லி நாங்கள் வரக்குள்ள ரெடியாக ரெடியாக நிற்கிறாரு.
அதான் அதான்
ஒரு அலுப்பு மாய்க்கு நாங்கள் வராட்டி
ஆமா.
பிரச்சனை இல்லை. நாங்கள் ஒரு 7 நாள் 10 நாள் 2 தினம் அதை வருவோம் ப்ரோ.
திருப்பி
வந்து நாங்கள் திருப்பி சந்திப்போம். என்ன நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா சரி.
ம்.
இங்கே வந்து பாதுகாப்புகள் ஆட்கள் நிற்காங்க, அந்த அதை பற்றிலாம் யோசித்த உடனே அப்போ நாங்கள் வலிக்கிறோம் பயணம்.
ம்.
இப்போ இல்லை, 2 நாளை பிறகு நாளாண்டைக்கிறா 24ஆம் தேதி. ஏன்னா 24ஆம் தேதி நாங்கள் வலிக்கிறோம். ஓகே, சந்தோஷம். நீங்கள் சொல்ல போடலாங்கிற மக்களுக்கு.
அன்பான மக்களுக்கு, நல்ல உள்ளங்களுக்கு, நம்மளை நேசிக்கிற மக்களுக்கு வணக்கம்.
ஆ ஆ ஆ வணக்கம். ஓகே, அப்போ நாங்களும் வந்துட்டு வீடியோ வந்து முடிச்சுக்கல அப்புறம் கண்டிப்பாக வந்து நாங்கள் என்னென்ன பொருட்கள் எடுக்கோம் அப்படின்ற இந்த ப்ளோக்கையும் வந்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு தருவோம். என்ன நாங்கள் கொண்டு போகிறதுக்கு என்ன பொருட்கள் வந்து ரெடி பண்ணுறோம்ன்ற முழு விஷயங்களையும் வந்து உங்களுக்கு தருவோம் அப்படின்னு சொல்லி கொண்டு நாங்களும் வந்துட்டு வீடியோ வந்து முடிச்சுக்கல அப்புறம். ஓகே மக்களை, எதிர் வகையில் இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருங்க அப்படின்னு சொல்லி நம்புறோம். இந்த காணொலி பிடிச்சிருந்தா இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை வந்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களையும் சந்திக்கும் வரை விடைபெற்று செல்கின்றோம்.
பாய்.
பாய்.